இனி செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். தமிழகத்தில் வெப்பம் வாட்டி வதைத்து வரும் நிலையில் வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் விதமாக சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள ஸ்னோ கிங்டம் தீம் பார்க்கில் ஏராளமானோர் வருகை தந்து உற்சாகமடைந்து வருகின்றனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் வெப்பத்தை தணிக்க மக்கள் பல்வேறு இடங்களுக்கு செல்லும் நிலையில் குளு குளு தீம் பார்க்கில் பனிக்கட்டிகளுடன் விளையாடும் காட்சிகள்தான் இவை. தமிழகத்தில் கோடை வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கடந்த சில நாட்களாக பல்வேறு இடங்களில் வெயிலின் தாக்கம் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வருகிறது. வெயிலின் தாக்கத்தில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்காக இளநீர், தர்பூசணி, மோர் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை அருந்தி உடலின் சூட்டை மக்கள் தணித்து வருகின்றனர். இருப்பினும் ஊர்களில் வெயிலின் தாக்கத்தை தணிக்க குளம், ஆறு உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று வரும் நிலையில் சென்னை போன்ற நகர்ப்பகுதிகளில் எங்கு செல்வது என்று தெரியாமல் தவித்து வரும் வேளையில் சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள ஸ்னோ கிங்டம் எனும் தீம் பார்க் சென்று உற்சாகமடைந்து வருகின்றனர். கோடை விடுமுறை தொடங்கிய நிலையில் பிள்ளைகளை ஊட்டி, கொடைக்கானல் போன்ற குளிர்ச்சியான இடங்களுக்கு அழைத்து சென்று விடுமுறையை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைப்பார்கள். ஆனால் தற்போது இ பாஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளாலும் கட்டுப்படுத்த முடியாத கூட்ட நெரிசலாலும் பொதுமக்கள் அங்கு செல்ல முடியாத சூழல் நிலவுகிறது. இதனால் பனிப்பிரதேசங்களில் இருப்பது போன்று வசதிகளை உண்டாக்கித் தரும் வகையில் ஆயிரத்து நானூறு சதுரடியில் மைனஸ் எட்டு டிகிரியில் முழுவதும் பனிக்கட்டிகளால் உருவாக்கப்பட்டுள்ள ஸ்னோ கிங்டம் தீம் பார்க் பொதுமக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
சூப்பராக இருக்குண்ணா. நான் சின்னதாக இருக்குன்னு பார்த்தேண்ணா, ஆனால் நல்லா இருக்கு. குளிருது, ரொம்ப செமையாக இருக்கு. இப்படி நான் வர்றது நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேண்ணா.
ஆனால் இப்படி இருக்கும்னு நினைக்கல. சும்மா தான் சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப ஜாலியாக இருக்குது. ரொம்ப இப்போ குளு இது போட்டால் கூட ரொம்ப குளிருது.
ஆக்சுவலாக நாங்கள் வெள்ளூர்லேருந்து வரோங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை எப்படி இருக்கோம். தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வர்றது. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. பசங்க ஹாப்பியாக இருக்காங்க.
எப்பவுமே வருஷம் வருஷம் சம்மருக்கு டூருக்கு போவோம். ரெண்டு மூணு இடம் பிளான் பண்ணுவோம். கேரளா அந்த மாதிரி பிளான் பண்ணுவோம். இந்த வாட்டி மணாலி பிளான் பண்ணலாம்னு பார்த்தோம். பட் ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலாக இதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ இன்னும் கூட ரெண்டு தடவை வரலாம்னு கூட பிளான் வச்சுருக்கோம்.
உள்ளே என்ட்ரு ஆகும் போதே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. அந்த ஸ்லைட்லாம் இன்னும் பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்தது. அப்புறமா நிறைய தூக்கிலாம் போட்டு விளாடணும், இழுத்துட்டுலாம் போனோம். நாங்கள் அனகாபுத்தூர்லேருந்து வரோம். இன்னும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது.
சூப்பராக இருந்தது. இன்னொரு தடவை இங்கே வரணும்னு ஆசையாகவும் இருக்குது.
மைனஸ் எட்டு டிகிரி குளிருடன் தீம் பார்க் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக குளிரை தாங்கும் விதமான கையுறைகள், ஜாக்கெட்டுகள் உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. தூய்மையான குடிநீரில் பனிக்கட்டிகள் உருவாக்கப்படுவதால் எந்தவிதமான அசௌகரியமும் ஏற்படாது என்கின்றனர் ஸ்னோ கிங்டம் ஊழியர்கள்.
பிஸ்லரி தண்ணி, பிஸ்லரி வாட்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. எந்த ஒரு கெமிக்கல் எந்த எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் அதனால வராது, எதுவுமே வராது. இப்போ வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பத்து வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. இப்போ உள்ளே போனவங்களுக்கு நாங்கள் jacket, hand gloves, socks, shoe எல்லாமே நம்மளே கொடுத்துடுவோம். அதாவது டிக்கெட்டில் என்ன ப்ரைஸ் வருதோ அதில் அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் கொடுத்துடுவோம்.
இப்போ காஷ்மீர் அந்தந்த சைட்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை தான் ரொம்ப. இப்போ மிடில் கிளாஸ்க்கு ஃபேமிலிக்கு இல்லை நார்மலாக இப்போ போகிறாங்க, ஒரு ரெண்டு கப்புள்ஸ் வராங்க அப்படின்னா நம்ம செவன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு போகிறது ஒர்த்து தான். யாருமே வந்து வெளியே வந்து நம்மக்கிட்ட ஃபீட்பேக் வந்து யாருமே ஒர்த்து இல்லைன்னு சொன்னதே கிடையாது. எல்லாருமே வந்து நல்லா இருக்குது அப்படின்றாங்க. இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸோட எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பட் ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா திருப்பியும் அவங்க வந்து அடுத்த செக்ஷனுக்கு போகலாமான்ற ஒரு இது இருக்குது.
ஷிம்லா, ஹிமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று பனித்துளிகளை பார்க்க லட்சக்கணக்கில் செலவாகும் நிலையில் ஸ்னோ கிங்டமில் சுற்றிலும் பனிக்கட்டிகள், பனிப்பிரதேசங்களில் இருக்கும் வீடுகள், பனிப்பிரதேச விலங்குகளின் உருவ பொம்மைகள் தத்ரூபமாக காட்சியளித்ததால் பனிக்கட்டிகளை வீசி எறிந்து விளையாடியும் குடும்பத்துடன் இணைந்து பொதுமக்கள் புகைப்படங்கள் எடுத்தும் மகிழ்ந்து வருகின்றனர். கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பி குடும்பத்துடன் இதுபோன்ற தீம் பார்க்குகளுக்கு சென்று பொதுமக்கள் கோடை விடுமுறையை ஆனந்தமாக கொண்டாடி வருகின்றனர்.